பெற்றுக்கொண்ட வெற்றியை மீண்டும் கைவிடுவதற்கு இடமளிக்க முடியாது என ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நேற்று நாரகன்பிட்டியில் நடைபெற்ற நிகழ்வின் போது தெரிவித்தார்.
நாராயண்பேட்டையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வகுப்பாசிரியர்களையும் சந்தித்தார்.
අද කියනවා විධායක ජනාධිපති ධූරය. අවුරුදු 11ක් හිටියා විධායක ජනාධිපති කමේ.
11 வருடங்களாக நிறைவேற்று ஜனாதிபதி அதிகாரத்தில் இருந்ததாக இன்று கூறுகின்றனர்.
කිසිම විටක කළේ. ඒ ශක්තිමත් කරන්න පුළුවන් නම් එක්සත් ජාතික පක්ෂය ගන්න හැදුවා.
இதை மாற்றுவதற்கு ஒருபோதும் முயற்சி செய்யவில்லை. இதை வலுப்படுத்துவதற்கு ஐக்கிய தேசிய கட்சியையும் எடுக்க முற்பட்டார்.
මම දන්නවා කරු ජයසූරියට අගමැතිකම දෙන්න කිව්වා.
கரு ஜெயசூரியவுக்கு பிரதமர் பதவி வழங்கச் சொன்னார்.
රුක්මන් සේනානායකට බලාගෙන හිටියා.
பிரதமர் பதவி வழங்குவதற்கு ருக்மன் சேனநாயக்க வரும் வரை பார்த்துக் கொண்டிருந்தார்.
අගමැතිකම දුන්නා.
ரத்னசிறி விக்ரமநாயக்கவை விலகுமாறு கூறினார்.
රත්නසිරි වික්‍රමනායකට අස් වෙන්නේ කිව්වා.
இதை பொறுப்பேற்பதற்கு கரு ஜெயசூரிய வருவார் என்று பார்த்துக் கொண்டிருந்தார்.
බලාගෙන ඉන්න කිව්වා මෙතන කරු ජයසූරිය මගේ මේක බාර ගන්න කියලා.
இந்த அரசியலமைப்பை மாற்றுவதற்கான தேவையை நாமும் உணர்கின்றோம்.
එහෙම බලාපොරොත්තු තමයි හිටියේ.
ஒன்றுக்காக மாத்திரம் செய்யக்கூடியதாக இல்லை.
අපි හිටියා ඒ දවස්.
13வது திருத்தம் தொடர்பில் ஏற்படுகின்ற பின் விளைவுகள் இருக்கின்றன.
බලන්න. අපි මේ ඊළඟට ඒක තුලින් ඇතිවිය හැකි ප්‍රතිවිපාක අද මඩ දේශපාලනය බොහොම ලේසි කියන්න.
இன்று சேறு பூசுகின்ற அரசியல் இடம்பெறுகின்றது. மிகவும் இலகுவாக சொல்ல முடியும்.
ராஜபக்ச அவர்கள்
පළමුවත් දෙවනුවත් තෙවනුවත් රටේ සපත කළ අති උදාරතර නායකයන්ට ආශිර්වාද කරන මේ මොහොතේදී විදුදය ජපුර පරපුරේ අතීත අභිමානයත් අතීතයෙන් ගල.
வெற்றி பெறச் செய்வதற்கு
இதேவேளை காலி நெல்வ பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பிலும் ஜனாதிபதி கலந்து கொண்டார்.
දැන් මම අහගෙන හිටියා දවසක් ඊයේ කියනවා එයාපෝට් එක වහනවා. ගුවන් තොටුපොළ වහලා මට පැනලා යන්න දෙන්නේ නැතිලු.
விமான நிலையத்தை மூடுவதாக கூறுகின்றனர். விமான நிலையத்தை மூடி என்னை தப்பிச் செல்வதற்கு இடமளிப்பதில்லை என்று கூறுகின்றனர். கடவுளே, நாம் ஒருபோதும் தப்பிச் செல்லவில்லை, தப்பிச் செல்வதும் இல்லை. பல வருடங்களாக எனது அமைச்சராக இருந்தார். 3 அமைச்சு பதவிகளை வழங்கினேன். பிரதமராகும் காலம் வரை இருக்க வேண்டாமா? தாமதமாகிய போது ஜனாதிபதியாகுவதற்கு மறுபக்கத்துக்கு சென்றார். எனக்கு மீன் கொத்தினதும் காகத்தினதும் கதை நினைவுக்கு வருகின்றது. மீன் கொத்தி நிலத்திலும் சேற்றிலும் திறமையுள்ள கதாநாயகன். தினமும் மீன் கொத்தி மீனை கொத்திக்கொண்டு சென்று மேலே உள்ள காகத்துக்கு கொடுக்கும். இந்த மீன் கொத்திக்கு முடியுமாக இருந்தால் எனக்கு முடியாதா என்று காகம் ஒரு நாள் யோசித்து கீழே குதித்தது. பாசியில் மாட்டிக்கொண்டது. காகம் உயிரிழந்தது. இது போன்றுதான் ஒன்றாக இருந்து காகத்தை போன்று மாற நினைத்தார்.
ඉතින් ඒක වගේ තමයි මේක.